பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்து உங்கள் அத்தனை பேரையுமே சந்திச்சதுல உண்மையிலேயே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இங்கு இந்த கண்டன பொதுக்கூட்டத்தை தலைமையேற்றிருக்கும் நமது மாவட்ட கழக செயலாளர் நேரு அவர்களுக்கும், நமது சரவணன் அவர்களுக்கும், சங்கர் அவர்களுக்கும், ராஜீவ் காந்தி அவர்களுக்கும், இங்கு கூடியிருக்கும் அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகளுக்கும், மகளிர் அணி சகோதரிகளுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், தொண்டரணியை சேர்ந்தவர்களுக்கும், என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும், மேடையிலே வீற்றிருக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும், என் உயிரினும் மேலான என் அன்பு கழக உடன்பிறப்புகளாகிய உங்கள் அத்தனை பேருக்குமே கேப்டன் சார்பாக என் பணிவான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னாலே அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனினுடைய ஆசீர்வாதம் இங்கு இருக்கின்ற எல்லாருக்கும் கிடைக்கின்ற ஒரு புண்ணிய பூமி இது. இந்த திருவண்ணாமலையில நான் இன்றைக்கு எத்தனையோ முறை இந்த திருவண்ணாமலைக்கு நான் வந்திருக்கேன். திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னாலே என்ன அறியாம ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் எனக்குள்ள வந்துடும். ஏன் தெரியுமா? சாதாரணமான ஒரு பிரேமலதாக இருந்த என்னை புரட்சி கலைஞர் கேப்டனின் துணைவியாராக, உங்கள் அன்பு அண்ணியாக, இன்னைக்கு இந்த கழகத்தை எடுத்து வழிநடத்தும் பொதுச் செயலாளராக மிகப்பெரிய பாக்கியத்தை எனக்கு கொடுத்தது அந்த அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனும் தான் என்பதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அந்த வகையில இந்த புண்ணிய பூமியில மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பது என்னுடைய பாக்கியமாகவே நான் கருதுகிறேன். திருவண்ணாமலை அப்படின்னாலே மூங்கில் துறைப்பட்டுல நான் இருந்த காலத்துல நம்ம கேப்டன் அவர்கள் இங்கு வந்து பொண்ணு பார்த்து என்னை உங்கள் அண்ணியாக தேர்ந்தெடுத்த அந்த புண்ணிய இடம். அதனால என் வாழ்நாளில் என்னுடைய உயிரோடு கலந்த ஒரு மாவட்டமாக நமது திருவண்ணாமலை அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனும் என்னைக்குமே இருப்பாங்க. கிரிவலத்திற்கு வந்திருக்கேன். எப்பொழுதுமே நான் இங்க தீபம் ஏற்றும் போது பல முறை வந்திருக்கிறேன். கோவிலுக்கு வந்திருக்கேன், நம்ம கட்சி விழாவிற்கு வந்திருக்கேன். எத்தனையோ முறை இந்த திருவண்ணாமலைக்கு நான் வந்திருக்கேன். அது மட்டும் கிடையாது, கேப்டன் அவர்கள்